வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு அதோட பகுதி பத்தொன்பது. கதைக்குள் செல்லலாமா நண்பர்களே? விருந்தினர்கள் எல்லாம் மண்டபத்திற்கு கிளம்பியிருக்க பெண்கள் பெரியவர்கள் என அனைவருமாய் வரவேற்பறைக்கு வந்துவிட்ட போதும் சிறியவர்களை மட்டும் இன்னும் காணவில்லை. அதற்கு மேல் பொறுமை இழந்தவளாய் மங்கை மாடியை நோக்கி குரல் கொடுத்தாள். கார்த்தி மாமா, மாறண்ண, என்ன பண்றீங்க? வரலையா இன்னும்? வந்துட்டோம் வந்துட்டோம், கத்தாதடி மாமங்கை என்று மாறனின் குரலில் திரும்பியவர்கள் முகம் ஆச்சரியத்தில் மிளிர்ந்தது. திரும்ப அவனது சந்தன நிற ஷெர்வானியில் நடுவில் வர இருபுறமும் அரக்கு வண்ண குர்தாவில் முகுந்தன், மாறன், கார்த்தியோடும் வசந்தும் அமுதினியின் கணவனும் இறங்கி வந்தனர். ஏலே நல்லா இருக்கு, எப்படி எல்லாரும் ஒன்று போல போட்டிருக்கீங்க? காலையில் வர என்ன வேலை? முகுந்தனுக்கோ வசந்துக்கோ துணி எடுக்கிறது தான் முதல் பிளான். மாப்பிள்ளை தோழர்கள்னு நாங்கள் எல்லாம் கெத்தாக இருக்க வேணாமா? ஃபோட்டோகிராஃபர் வேற ஃபோட்டோக்கு ஆள் வேணும் நான், அதான் ஹீரோவையும் உள்ளே இழுத்தாச்சு. மாறன் பேசிய எதுவுமே அங்கு மூவரின் காதில் விழவில்லை. ஒன்று மங்கை முகுந்தனை தன் குடும்பத்தில் ஒருவனாய் பார்க்க பார்க்க மனமெல்லாம் ஒருவித பரவச ஆர்ப்பரிப்பாய் இருந்தது. மற்ற இருவரும் கணியனும் பூங்கோதையும். முகுந்தன் தன் பேரப்பிள்ளைகளோடு சுற்றுவதை பார்க்கும்போதெல்லாம் இனம் புரியா ஒருவித தவிப்பு அந்த பெரியவர்களுக்கு. முகுந்தனின் பார்வை மொத்தமும் அவனது மலரிடத்தில்தான். சுற்றம் உணர்ந்து அமைதி காத்தவனின் கண்களில் பாஷையை மட்டும் கட்டுப்படுத்த முடியாமல் போய்விட்டிருந்தது. குணவதி அவசரமாய் சமையலறைக்குள் சென்றவர் உப்பு மிளகாயும் கை நிறைய எடுத்து வந்தார். மங்கையோடும் அமுதினி மற்றும் அவர்களது கணவரையும் சேர்த்து நிற்க வைத்து மொத்தமாய் திருஷ்டி சுத்தி கொல்லைப்புறத்துக்கு ஓடினார். சந்தோஷமாய் முகுந்தனை பார்த்த கண் சிமிட்டியவளாய் மங்கை தனது கைபேசியை எடுத்து சே சீஸ் என்று குரல் எழுப்ப கொண்டாட்டமான செல்ஃபியோடு தொடங்கியது திருமாவின் வரவேற்பு. திருமண மண்டபத்திற்கு வந்த பின்பு யாருக்கும் நிற்கக்கூட நேரம் இல்லாமல் நேரம் கழிய போட்டோகிராஃபர் மணமக்களோடு நண்பர்களையும் வைத்து விதவிதமாய் தனது கேண்டிட் ஷாட்ஸை ஆரம்பித்திருந்தார். பெண்களில் அமுதினி, மங்கையோடு கன்னிகாவின் உறவு வழி பெண்கள் இருவரும் இருந்தனர். மங்கை சும்மா இருக்காமல் போட்டோகிராஃபரிடம் திருமாவையும் கன்னிகாவையும் நெருக்கமான புகைப்படங்களை எடுக்குமாறு கூற அனைவருமாய் மணமக்களை ஒரு வழியாக்கி கொண்டிருந்தனர். மற்றவர் கண்களை உறுத்தாத வண்ணம் வசந்திடம் தனது மொபைலை கொடுத்து முகுந்தனையும் தன்னையுமாய் புகைப்படம் எடுத்து தர கூறினாள் மங்கை. மணமக்கள் மேடையறிந்துதான் பரிசு பொருட்களை கொடுக்க விருந்தினர்கள் வரிசையாய் வர ஆரம்பித்திருந்தனர். சற்று நேரம் அடக்க ஒடுக்கமாய் அண்ணனுக்கு அருகில் நின்று மங்கையால் அதற்கு மேல் முடியாமல் கீழே ஓடியிருந்தாள். அண்ணனோடு படித்தவர்கள், கடையில் வேலை பார்ப்பவர்கள் என தெரிந்தவரோடெல்லாம் பேசிவிட்டு வந்தவள் முகுந்தனை தேட வாசலில் கார்த்தியோடு நின்று சில விருந்தினர்களின் செல்ஃபிகளுக்கு போஸ் கொடுத்து கொண்டிருந்தான். வந்ததிலிருந்து இருவரும் பேசுவதற்கான வாய்ப்புகளை கிடைக்காமல் போக இருந்தும் அவனிடம் இருப்பே பெண்ணவளுக்கு அத்தனை மகிழ்ச்சியை கொடுத்திருந்தது. டிஜே தனது திறமையை ஆரம்பிக்க திருமாவின் கல்லூரி தோழிகள் சிலர் மங்கையை அழைத்தனர். இசை வெள்ளத்தில் நனைந்து போனவளாய் தமிழ்நாட்டின் குத்துப்பாட்டிற்குள் ஒன்றிவிட்டிருந்தாள் மங்கை. நடனமெல்லாம் கற்றுக்கொள்ளவில்லை, ஆனாலும் இது போன்ற ஆட்டப்பாட்டங்கள் அவளுக்கு அத்தனை பிடித்தம். அமுதினி கல்யாணத்தில் போட்ட ஆட்டத்தில் நான்கு நாட்கள் சிக்கன் குனியா வந்த கோழி போலதான் நடந்து கொண்டிருந்தாள். இருந்தும் ஆசை யாரை விட்டது என்பதாய் இப்போதும் பின்னி பெடலெடுத்து கொண்டிருந்தாள். திடீரென உள்ளே சலசலப்பும் விசில்களும் அதிகமானதை உணர்ந்து கார்த்தி வசந்தோடு முகுந்தனும் உள்ளே வர தன்னவளின் நட நடத்தை பார்த்து விழி விரித்து நின்றிருந்தான். எந்தா கார்த்தி இது? ஹஹா, இப்படி ஒரு மங்கையை நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. ஆரம்பிச்சிட்டால இனி நிறுத்த ரொம்ப நேரம் ஆகும் முகுந்தன். வசந்த் மெதுவாய் அவனது காதில், அவசரப்பட்டு ஏமாந்துட்டீங்களே மச்சான், என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமில்ல என்றதில் சத்தமாய் சிரித்திருந்தான். தற்செயலாய் திரும்பியவள் இவர்களை பார்த்து மூவரையும் தன் அருகில் சேர்த்து கொண்டாள். ஸ்பீக்கர் சத்தத்தில் ஒருவரோடு ஒருவர் பேசுவது கேட்காமல் இருக்க முகுந்தன் மங்கையிடம், என்ற சக்கர பொண்ணு மல்டி பர்சனாலிட்டி மட்டும் இல்லாம மல்டி டேலண்டோ, இதெல்லாம் என்ன தங்கம், சும்மா தோன்றதா ஆட வேண்டியதுதான் என்றவள் கார்த்தி ஏதோ கூறியதில் அவனோடு சேர்ந்து ஆட ஆரம்பித்திருந்தாள். உண்மையில் முகுந்தன் வாழ்க்கையில் பங்கு பெறும் முதல் திருமணம், அதாவது நெருங்கிய உறவு திருமணம். அதனாலேயே அவனுக்கு ஒவ்வொன்றும் அதிசயமாய் ஆச்சரியமாய் இருந்தது. இத்தனை பெரிய குடும்பம், ஒவ்வொருக்கொருவர் அன்பாய் பாசமாய், அதோடு திருமணத்தையே ஏதோ திருவிழா போன்று கொண்டாடுவதெல்லாம் அத்தனை பிடித்தமாகி போனது அவனுக்கு. ஒரு வழியாய் மகளை அடக்கி முத்துப்பாண்டி அமர வைக்க அப்படியாய் சோர்ந்து போயிருந்தாள் மங்கை. குணவதி கையில் ஜூஸோடு வர அதை வாங்கி ஒரே மூச்சில் குடித்தவளாய் மூச்சு வாங்கி கொண்டிருந்தாள். கழுத, இப்படி ஆட்டம் போடுவ, எல்லார் பார்வையும் உன் மேலதான். அம்மா, அண்ணன் கல்யாணத்துல இது கூட இல்லாம எப்படிம்மா, நீயும் வந்திருக்கலாம்ல, விளங்கிடும் போடி அங்கிட்டு என்றவர் மேடைக்கு விரைந்தார். கூட்டம் குறைந்து உணவு முடிந்து சிறியவர்கள் அனைவருமாய் மொட்டை மாடிக்கு சென்றனர். சீட்டுக்கட்டில் தொடங்கி அந்தாட்சரிக்கு போய் வெட்டி கதைகள் ஆயிரம் பேசி என கூட்டம் கலைந்தபோது மணி நள்ளிரவு இரண்டு. மற்றவர்கள் கீழே இறங்க முகுந்தனோடு மங்கையும் வசந்தும் பின்தங்கினர்.
அனைவரும் சென்றுவிடத்தை உறுதிப்படுத்தியவனாய் வசந்த் கீழே படியில் சென்று அமர்ந்து கொள்ள அந்த இரவும் நிலவும் அவளுமாய் முகுந்தனுக்கு மனம் லயித்திருந்தது. மெதுவாய் அவனது கரத்தை நீட்ட அத்தனை நேரத்து ஆட்டமும் அடங்கி பெண்மை விழித்து கொள்ள வெட்கத்தோடு படபடப்புமாய் தனது கரத்தை அவனிடம் ஒப்படைத்தவளாய் அவன் அருகில் சென்றாள். பொண்ணு மலரே. ம், உன்னை ரொம்ப மிஸ் பண்ணினேன். நானும். படபட பட்டாசு மலர் எங்கே போய் என்றவனின் குரலில் கேலி இருந்தது. பயமோ? இல்லை, ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா இருக்கேன். என்ற பாரியாக்கி தூக்கி போகணும் போல உண்டு இப்போவே இந்த நொடியே. சக்கரே. ம், அச்சன் அம்மே தம்பி எல்லாருக்கும் மலரை வளரே ஆகர்ஷிகமானும். தங்கமே. சத்தியம், போன வாரம் ஊருக்கு போயிருந்தேன். எனக்கு மறைக்க தோணலை, விவரமா எல்லாம் சொல்லலை. உன் ஃபோட்டோ காட்டினேன். I think it's her அம்மேன்னு சொன்னேன். பயங்கர ஷாக். பட் வேற ஒன்றும் சொல்லலை. நான் சொன்னேன், அவள் கிரிக்கெட்டில் நிறையா சாதிக்கணும், அப்புறம்தான் கல்யாணம். ஆனால் உங்ககிட்ட அவ்வளோ நாள் மறைக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன்னு சொன்னேன். புரிஞ்சுக்கிட்டாங்க. முகுந்தன் பேசுவதையெல்லாம் கேட்க கேட்க மனதை ஏதோ மகிழ்ச்சி மிகுதியில் அடைத்தது போன்ற உணர்வு மங்கைக்கு. ஒன்றும் கூறாமல் பக்கவாட்டில் மெதுவாய் அவனது தோள் சாய்ந்து கொண்டாள். லவ் you உன்னியேட்டா. கேட்டில்ல, சத்தமா பறையൂ. ഞാൻ നിന്നെ പ്രേമിക്കുന്നു உன்னியேட்டா என்றவள் லேசாய் நிமிர்ந்து அவனை முகம் பார்க்க முகம் கொள்ளா புன்னகையோடு அவளது நெற்றியில் லேசாய் இதழ் பதித்தான். கேரளா மேட்ச் எங்கே நடந்தாலும் வீட்டுக்கு கட்டாயம் வரணும், சரியா? அவங்களுக்கு உன்னை பார்க்கணுமாம். விஷயம் தெரியலன்னா பரவாயில்ல, இப்போ எப்படி தங்கம்? நான் உன் கூடவே தான் இருப்பேன், ஒரு குழப்பம் இல்லை, சரியா? ம். கிச்சு உன்னோட பேசணும்னு சொன்னான், பேசுறியா? இந்த நேரத்துலையா? அவன் ஒன்றும் நினைக்க மாட்டான். நாளைக்கெல்லாம் கண்டிப்பாக நேரம் கிடைக்காது. நான் மதியத்துக்கு மேலேயே கிளம்புறேன் மலரே. அவ்வளோ சீக்கிரமா? இதுவே எனக்காக டேட்ஸ் மாற்றிருக்காங்க. நாளைக்கு நைட் ஷூட், அதான் போகிறேன். ஓ சரி, இன்னும் அரை நாள் தான், மலரோட தானே இருக்கும். இப்போவே பாவமாக மூஞ்சியை வைக்காத. வெயிட், அவனுக்கு கால் பண்ணி பார்க்கலாம். ஹலோ கிச்சு, ஞானா உறங்கி போயோ? இதை கேட்கவா கால் பண்ணின சேட்டா? எப்படியும் நெட்ஃப்ளிக்ஸ் தான் பார்ப்பேன்னு தெரிஞ்சுதான் கால் பண்ணேன். மலர் இருக்கா, பேசுறியா? ம் ப்ரோ, ഈ നേരത്തിൽ ഏട്ടത്തിയോട് എന്താ ജോലി? ഞാൻ നിന്റെ പല്ല് പൊട്ടിക്കും, பேசு.
ஹலோ, ஹாய் அண்ணி, சுகமானோ? ம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Very fine. சேட்டன் விஷயத்த சொன்னதும் நாங்கள் எல்லாம் மயங்கி விழாத குறைதான். உங்களுக்கும் தமிழ் வருதே, பரவாயில்ல, நான் தப்பிச்சேன். ஆனோ? ஆமாம், பின்ன முப்பது நாளில் மலையாளம் கற்றுக்கொள்வது எப்படின்னு கிளாஸ் போகணுமோன்னு நினச்சேன். அப்போதானே உங்கள் அம்மா என்னை திட்டினால் என்னால் கண்டுபிடிக்க முடியும் என்றவள் சிரிக்காமல் கூற மறுபுறம் உன்னிகிருஷ்ணன் சத்தமாக சிரித்திருந்தான். அடிபொலி காம்போ, நீயும் சேட்டனும். We are waiting to have you அண்ணி. Thank you கொழுந்தனாரே என்றவள் சில நொடிகள் மேலும் பேசிவிட்டு முகுந்தனிடம் போனை கொடுத்தாள். அத்தோடு அவள் கையை அப்படியே பிடித்தவனாய், என் பொண்ணு மலருக்கு என்னோட சின்ன கிஃப்ட் என்றவன் தன் குர்தா பாக்கெட்டிலிருந்து ஒரு சிறு பெட்டியை எடுத்தான். இரண்டு ஆங்கில எழுத்தான எம் ஒன்றோடு ஒன்று இணைந்தபடியான மோதிரம் அழகாயிருந்தது. மலர் முகுந்தன் அல்ல, மலர் மங்கை, இதுதான் யாரு கேட்டாலும் சொல்லணும் என்று முகுந்தன் கூறியதில் புன்னகைத்தவளாய், ஹீரோ சரியான ஃப்ராட் ஆகிட்டு வராரு, என்ன பண்றது, இந்த பொண்ணு என்ன அப்படி மாத்திடுறா, இல்லைனா மட்டும் சரி, ரொம்ப நேரம் ஆச்சு, காலையில சீக்கிரம் எழுந்திக்கணும் இல்ல, போலாமா? ம் என்றவனின் இடது கன்னத்தை போன போன முறை போலவே லேசாய் வருடியவளின் கரம் பிடித்து இன்னுமாய் தன்னோடு அழுத்திக் கொண்டான் முகுந்தன். போகட்டுமா? போகணுமா தங்கம்? சரி போ என்றவன் அவள் கரத்தை விடுவிக்க திரும்பி நடக்க ஆரம்பித்த நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன, ஏன் அவசரம், என்ன அவசரம், நில்லு பொண்ணே என்றவனின் குரலில் மயங்கி போனாள். மலருக்கு பாட்டங்கள் இஷ்டமல்லே? ம்ஹும், என் தங்கத்தோட குரல் தான் பயங்கர இஷ்டம் என்றவள் மீண்டுமாய் அவன் அருகில் வந்து கன்னத்தில் பட்டும் படாமல் இதழ் பதித்து ஓடிவிட்டிருந்தாள். நண்பர்களே, இதோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.